அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற காணொளி வேற்றுமை. 8ஆம் வகுப்பில் இயல் 4ல் வேற்றுமைகளினுடைய வகைகளை பற்றியும் வேற்றுமைனா என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சியில் வேற்றுமைகளிலிருந்து கண்டிப்பாக 2 அல்லது 3 வினாக்கள் அவசியம் வரும். அதே போல் TRB, TET, Tamil eligibility டெஸ்ட்டுக்கு இப்போ SI police exam, constable police exam, இந்த மாதிரி தமிழ் தகுதி தேர்வாக எங்கெல்லாம் இடம்பெறுதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக தமிழ் இலக்கணத்திலிருந்து வினாக்கள் அவசியம் கேட்பாங்க. அதுவும் இந்த மாதிரி அடிப்படையான தமிழ் பாட புத்தகத்திலிருந்து, பள்ளி பாட புத்தகத்திலேருந்து அவசியம் கேட்பாங்க. அதில் நிறைய காணொளிகள் நம்ம போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம 8ஆம் வகுப்பில் இயல் 4ல் இருக்கக்கூடிய வேற்றுமை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சேனலை முழுசாக பாருங்கள். வேற்றுமை. பாவை அண்ணன் பார்த்து அண்ணன் எனக்கு ஓர் உதவி செய்வாயா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொருள் விளங்கி கொள்ள முடியாத வகையில் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன எழுதலாம்? பாவை அண்ணனை பார்த்து அண்ணா எனக்கு ஓர் உதவி செய்வாயா. அண்ணனை ஐ எனக்கு ஓர் உதவி செய்வாயா. இப்போ ஒரு சொல் மற்றொரு சொல், இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையில் உருபுகள் இடம்பெறுது. ஒரு பெயர்ச்சொல், அந்த பெயர்ச்சொல்லுக்கு அப்புறமேலு உருபுகள் இடம்பெறுது. எது உருபு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்? இப்போ பாவை அண்ணன் பார்த்து, பாவை அண்ணனை பார்த்து, இப்போ அண்ணனை பார்த்து அப்படின்னு நம்ம இடம்பெறுது இல்லையா? அண்ணன் பார்த்து அப்படிங்கிறதுக்கும் அண்ணனை பார்த்து அப்படிங்கிறதுக்கும் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இதுதான் உருபு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஐங்கிற உருபு. இந்த மாதிரி வேற்றுமைகளில் ஐ ஆல் கு இன் அது கண் அப்படின்னு உருபுகள் இடம்பெற்றிருக்கிறது. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஐ ஆல் கு இன் அது கண். இந்த உருபுகள் தான் பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காட்டக்கூடிய வகையில் இடம்பெற்று வரும். ஒரு சொல்லினுடைய பொருளை பல்வேறு வகையாக வேறுபடுத்தி காட்டும். எப்படியெல்லாம் வேறுபடுத்தி காட்டும்? உதாரணத்துக்கு அண்ணா, அண்ணன் அப்படிங்கிறது அண்ணனை, அண்ணனை அப்படின்னு வரும். அண்ணா, அண்ணனால், அண்ணனுக்கு, இந்த மாதிரி ஒரு சொல் அண்ணன் அப்படிங்கிறத வேறுபடுத்தி காட்டுது. அது ஒரு பொருளை பல்வேறு வகையாக வேறுபடுத்துகிறது. ஒரு பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையை வேற்றுமை என்று சொல்கிறோம். அப்படி வேறுபடுத்தக்கூடிய வகையில் இடம்பெறக்கூடிய உருபுகள் இதுதான். ஐயால்கு இன் அது கண் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்படி பெயர் சொல்லோடு இணைக்கக்கூடிய அசைகளை தான் வேற்றுமை உருபுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு பெயர் சொல்லோடு. இதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெட்டி கொடுத்துருக்காங்க. சில எழுத்துக்களில் உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வேற்றுமை உருபாக இடம்பெற்று வரும். உதாரணத்துக்கு ஓவியர் தூரிகையால் ஓவியம் தீட்டினார். இதில் தூரிகையால் அப்படிங்கிற ஆளுங்கிற வேற்றுமை உருபு வந்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஓவியர் தூரிகையை கொண்டு அப்படின்னு தூரிகையை கொண்டு அவர் தீட்டினார் இல்லையா, அதில் கொண்டு அப்படிங்கிறது சொல்லுருபாக வந்து இருக்கிறது. இங்கே மேலே இருக்கிறது ஆளுங்கிறது வேற்றுமை உருபு. இது வந்து வேற்றுமை உருபு. ஆளுங்கிறது இது வந்து சொல்லுருபாக கொண்டு அப்படிங்கிறது சொல்லுருபாக வந்திருக்கிறது. சும்மா தெரிஞ்சிங்க என்னன்னு இதெல்லாம் வினாக்கள் கேட்க மாட்டாங்க. வினாக்கள் கேட்கக்கூடிய பகுதி இனிமேல் தான் ஆரம்பிக்குது. வேற்றுமை உருபுன்னா என்னன்னு பார்த்துட்டோம். ஒரு சொல்லினுடைய பெயர் சொல்லை வேறுபடுத்தி காட்டுவதற்கு உருபுகள் ஐயாளுக்கு என்னது கண். இதில் 8 வேற்றுமைகள் இருக்கிறது. இதை அப்படியே கூட கேட்டிருக்காங்க. வேற்றுமைகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க, 8. முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, 5, 6, 7, 8 அப்படின்னு இடம்பெற்றது. 8 வேற்றுமைகள் இருக்குது. இந்த முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபுகள் என்பது கிடையாது. முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் என்ன கிடையாது? உருபுகள் கிடையாது. அப்போ என்னென்ன இருக்குது? முதல் வேற்றுமை, அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துருமா? வேற்றுமை உருபுகள் இடம்பெற்ற தொடர்களை வேற்றுமை தொடர்கள் அப்படின்னு சொல்கிறோம். வேற்றுமை உருபுகள் இடம்பெற வேண்டிய இடத்துல அது இடம்பெறாமல் மறைந்து பொருள் தந்தால் அதுக்கு பேர் வேற்றுமை தொகை. வேற்றுமை தொடரில் வேற்றுமை உருபுகள் பெற வேண்டிய இடத்துல தன்னுடைய உருபுகள் மறைந்திருந்தால் வேற்றுமை தொகை. அதே போல் தான் பண்புல பண்பு தொகை, ஓமையில் ஓமை தொகை. எங்கெல்லாம் தொகை அப்படின்னு அவன் இடம்பெறுதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக அதனுடைய உருபுகள் மறைந்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ வேற்றுமை தொகை அப்படிங்கிறதுல வேற்றுமை உருபு என்ன பண்ணியிருக்கோம்? மறைந்திருக்கும். வேற்றுமை தொடரில் வெளிப்படையாகவே வந்திருக்கும். அந்த மாதிரி முதல் வேற்றுமை பார்க்கலாம். இதுதான் முதல்ல உருபுகள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. சரி, முதல் வேற்றுமைனா என்ன? முதல்ல ஒரு எழுவாய், செயபடு பொருள், பயனிலை ஆகிய மூன்று உருபுகள் இடம்பெற்றிருக்கக்கூடியதான் எழுவாய். ஒரு சொற்களில் பெரும்பாலானும் எழுவாய், செயபடு பொருள், பயனிலை ஆகிய மூன்று உருபுகள் இடம்பெற்றிருக்கும். எழுவாயுடன் வேற்றுமை உருபு எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமை, எழுவாய் வேற்றுமை. பாவை வந்தாள், இது முதல் வேற்றுமை. எழுவாய் வேற்றுமை. ஒரு எழுவாய்னா ஒரு சப்ஜெக்ட், செயபடு பொருள்னால் அதை பயன்படுத்தக்கூடிய செயபடு பொருள், பயனிலைனா எது பயன்பெறுகிறதோ அதை. இது இந்த மூன்று உருபுகள் இடம்பெற்றிருக்கும் கண்டிப்பாக. எழுவாயுடன் வேற்றுமை உறுப்புகள் எதுவும் இணையாமல் தனித்து நிற்கும். எழுவாய்ங்கிறது ஒரு சப்ஜெக்ட். பாவை வந்தாள், பாவை அப்படிங்கிறது ஒரு எழுவாய், வந்தாள் அப்படிங்கிறது வந்த செயல். அதனால தான் முதல் வேற்றுமை அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம். இதெல்லாம் ஒரு எளிமையானது தான். அடுத்து இனிமேல் தான் ரொம்ப முக்கியமானது இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமைக்கு உருபு அப்படின்னா ஐங்கிறதான் உருபு. உதாரணத்துக்கு இதில் கபிலர் பரணரை புகழ்ந்தார். இப்போ ஐ உருபு இரண்டாம் வேற்றுமை. கபிலரை பரணர் புகழ்ந்தார். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஐ உருபு இடம்பெற்றிருக்கிறது. இப்போ இந்த இரண்டு தொடர்களையும் பார்த்தோம்னா வேற்றுமை உருபு ஐ எந்த பெயரோடு இணைகிறதோ அந்த பெயர் செய்படுபொருளாக மாறிவிடுகிறது. இதுபோல் ஒரு பெயரை செய்படுபொருளாக வேறுபடுத்தி காட்டுவதால் இதுக்கு இரண்டாம் வேற்றுமை அல்லது செய்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்கிறோம். ஐ உருபு எங்கே இடம்பெறுதோ அதை செய்படு பொருளாக மாற்றுகிறது. இப்போ கபிலர் பரணரை புகழ்ந்தார், கபிலரை பரணர் புகழ்ந்தார். எப்படி மாறுது பார்த்தீங்களா? அப்போ ஒரு பெயரை செய்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவது இரண்டாம் வேற்றுமை. அதனால தான் இதை செய்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு அழைப்பாங்க. இதுவும் கேட்டிருக்கிறாங்க, செய்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு எந்த வேற்றுமையை சொல்கிறோம் அப்படின்னு கேட்பாங்க. TNPSCயில் கேட்டிருக்கிறாங்க ஏற்கனவே இந்த வினாவை. அதே போல் TRBலையும் கேட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இரண்டாம் வேற்றுமை என்பது ஒரே பகுதியில் வந்துடாது. இரண்டாம் வேற்றுமை ரொம்ப முக்கியமானதே தான். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை, இந்த 6 வகையான பொருள்களில் இடம்பெற்று வரும். இதான் ரொம்ப முக்கியம். இதுவும் கேட்டிருக்காங்க நேரடியாக. எப்படி ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை இந்த பொருளில் இடம்பெறக்கூடிய வேற்றுமை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாம் வேற்றுமை அல்லது இரண்டாம் வேற்றுமை எந்த பொருளில் இடம்பெறும் அப்படின்னு கூட கேட்கலாம்.
ஆக்கல் அப்படிங்கிறது என்ன? கரிகாலன் கல்லணையை கட்டினான். இது ஆக்குதல். ஆக்குதல்னா ஒரு பொருளை உருவாக்குவது, அதான் ஆக்கல். ஆக்கல், ஆக்கல்னா உருவாக்குதல். அழித்தல். பெரியார் மூட நம்பிக்கையை ஒழித்தார். பெரியார் என்ன பண்ணுறாரு? ஒரு விஷயத்தையே மறைக்கிறார், ஒழிச்சிடுறார். அப்போ மூட நம்பிக்கையை ஒழித்தவர் பெரியார். அப்போ அழித்தல். அடுத்து அடைதல். கோவலன் என்ன பண்ணுறான்? மதுரையை அடைந்தான். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறான். இது ஒரு இடத்துலேருந்து அடைதல். அடுத்து நீத்தல். என்ன பண்ணுறாரு? காமராஜர் பதவியை துறந்தார், வேண்டாம் அப்படின்னு துறந்தார், அதை நீத்தல். தமிழர் நமக்கு உயிரை போன்றது. தமிழ் நமக்கு உயிரை போன்றது, அத்த ஒத்தல். உயிர் போலது எது? தமிழ். அப்போ அதோடு அது ஒப்பிட்டு சொல்கிறாங்க, அதை ஒத்தல். உடைமை. வள்ளுவர் பெரும் புகழ் உடையவர். யார்? வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். அப்போ இது உடைமை அப்படிங்கிற பொருளில் வருது. எல்லா இடத்துலையுமே பாருங்கள், ஐ உருபு இடம்பெற்று வரும். கல்லணையை கட்டினான், மூட நம்பிக்கைகளை ஒழித்தார், மதுரையை அடைந்தார், பதவியை துறந்தார், உயிரை போன்றது, புகழை உடையவர். இது எல்லா இடத்துலையுமே ஐ உருபு இடம்பெற்று வரும். இப்போ இதுபோல் ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை இந்த பொருளில் ஐ உருபுகள் எல்லாத்துலேயுமே இடம்பெற்று வந்திருக்கிறது. இதை தான் நம்ம இரண்டாம் வேற்றுமை அல்லது செயபடு பொருள் வேற்றுமை அப்படின்னு நாம் சொல்கிறோம். இதிலிருந்து கண்டிப்பாக வினாக்கள் வரும், அவசியம் பாருங்கள். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமையை பொறுத்த வரைக்கும் ஆள், அன், ஒடு, ஓடு, இதுதான் மூன்றாம் வேற்றுமை. இது வந்து பார்த்திங்கனாக்க கருவிப்பொருள், கருத்தா பொருள் ஆகிய இரண்டு வகையான பொருள்களில் வரும். அதனால் இதை கருவிப்பொருள் வேற்றுமை அப்படின்னு அழைப்பாங்க. அது எப்படி செயபடு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி இது வந்து கருவி, கருத்தா இந்த நிலைகளில் இடம்பெற்று வரும். அதனால் கருவி பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் கருவி, துணைக்கருவி என இரு வகைப்படும். முதல் கருவி, துணைக்கருவி அப்படின்னு இரண்டு வகைப்படும். இப்போ கருவியே செய்யப்படக்கூடிய பொருளாக மாறுவது முதல் கருவி. உதாரணத்துக்கு மரத்தால் சிலை செய்தான். மரத்தால் சிலை செய்தான். ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பதற்கு துணை கருவி. முதல்ல உளியால் சிலை செய்தான். கருவியே செய்யப்படக்கூடிய பொருளாக மாறுவது முதல் கருவி. இப்போ மரத்தால் சிலை, மரத்தால் என்ன பண்ணுறான்? ஒரு சிலையை செய்கிறான். அப்போ சிலையாக செய்யக்கூடியதற்கு மரமே அங்கே கருவியாக மாறுகிறது. அதை முதல் கருவி.
அடுத்து உளியால் சிலை செய்தான். ஒரு சிலையை செய்வதற்கு உளி தேவைப்படுகிறது. அப்போ அது துணைக்கருவி. அப்போ முதல் கருவி துணைக்கருவி அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இப்போ கருவி அப்படிங்கிறது கருத்தா பொருள். முதல் கருவி துணைக்கருவின்னு பார்த்துட்டோம், அதான் கருவி பொருளில். அடுத்து இப்போ கருத்தா பொருள். கருத்தாங்கிறது ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா அப்படின்னு இரண்டாக பிரிக்கிறோம். பிறரை செய்யுமாறு நம்ம ஏவுறோம், அதுக்கு பேர் ஏவுதல் கருத்தா, ஆணையிடுவது. இப்போ உதாரணத்துக்கு கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. இப்போ கரிகாலனால் கட்டப்பட்ட, கரிகாலன் போய் கட்டல, அவனால் ஏவப்பட்ட கொத்தனாரோ மற்ற வேலையாட்கள் போய் செய்தாங்க. அப்போ ஏவி செய்யப்பட்டது, அதனால் அது ஏவுதல் கருத்தா. அடுத்தது இயற்றுதல் கருத்தா. இயற்றுதல்னா சேக்கிழாரை பெரிய புராணம் இயற்றப்பட்டது, சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. ஆண் என்னும் உருபு பெரும்பாலும் செய்யுள் வழக்கில் இடம்பெற்று வரும். புறந்தூய்மை நீரான் அமையும். புறந்தூய்மைனா வெளிப்புறமாக இருக்கக்கூடிய தூய்மை நீரால் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண் ஆள் அதெல்லாம் செய்யுள் வகையில் வரக்கூடிய ஒன்று. சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. அப்போ அவரால் அது இதுக்கு பேர் தான் இயற்றுதல் கருத்தா. இங்கே ஆள் உறுப்பு வருது. புறந்தூய்மை நீரான் அமையும். ஆணுங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு. ஆண், ஆள், ஒடு, ஓடு. ஒடு ஓடு அப்படிங்கிறதுல வேற்றுமை உருபுகள் உடனிகழ்ச்சி பொருளில் மட்டும்தான் வரும். தாயோடு குழந்தை சென்றது, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். பெரும்பாலும் மூன்றாம் வேற்றுமை ஆள், ஆண், ஓடு, ஓடு இந்த நான்கு நிலைகளில் இடம்பெற்று வரும். மறந்துடாதீங்க. கருத்தா கருவி. கருத்தா அப்படிங்கிறது இயற்றுதல் கருத்தா, ஏவுதல் கருத்தா. கருவிங்கிறது முதல் கருவி, துணைக்கருவி. ஒடு ஓடுங்கிறது உடனிகழ்ச்சி பொருளில் வரும். ஒரு தாய் குழந்தையோடு தான் போகும். அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். இதில் ஒடு ஓடு அப்படிங்கிற உருபு இடம்பெற்றிருக்கிறது. இது மூன்றாம் வேற்றுமை. அடுத்து நான்காம் வேற்றுமை. கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. இந்த கு அப்படிங்கிற வேற்றுமை உருபு பெரும்பாலும் இடம்பெற்று வரும். இப்போ உதாரணத்துக்கு கொடை அப்படிங்கிறது, இது கொடை. முல்லைக்கு தேர் கொடுத்தான், முல்லைக்கு தேர் கொடுத்தது ஒரு கொடை. பகை, மனிதனுக்கு பகை, புகை, புகை மனிதனுக்கு பகை. நட்பு, கவலருக்கு நண்பர் பரணர். தகுதி, கவிதைக்கு அழகு கற்பனை. ஒரு கவிதைனா அழகு கண்டிப்பாக இருக்கணும். அதுவாதல், தயிருக்கு பால் வாங்கினான், தயிர் கொடுத்துட்டு பால் வாங்குறான், அதுக்கு பதிலாக அது. தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டனர்.
தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டன் பொருட்டு. செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ, அது முறை. தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல், இது எல்லை. இந்த மாதிரி நான்காம் வேற்றுமை உருபுடன் கூடுதலாக ஆக என்னும் அசை சேர்ந்து வருவதும் உண்டு. கூலிக்காக வேலை செய்தான், ஆக அப்படிங்கிறது. பெரும்பாலும் நான்காம் வேற்றுமை வந்து கொடை பகை நட்பு தகுதி அதுவாதல் பொருட்டு முறை எல்லை. அப்போ கொடை வேற்றுமை அப்படின்னு இதை அழைப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா ஐந்தாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமை இன் இல் ஆகியவை ஐந்தாம் வேற்றுமையாகும். நீங்கள் ஒப்பு எல்லை ஏது என்ற பொருளில் வரும். நீங்கள் இது ஒப்பு எல்லை ஏது. நீங்களுங்கிறது என்னது? தலையின் இழிந்த மயிர், தலையிலேருந்து வெளியில் வந்தது. பாம்பின் நிறம் குட்டி ஒப்பு. தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல் எல்லை. சிலேடை, சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம் ஏது. இந்த மாதிரி நீங்கள் ஒப்பு எல்லை ஏது இந்த பொருளில் இடம்பெறக்கூடியது ஐந்தாம் வேற்றுமை. இன் இல் என்பது உருபுகளாக வரும். அடுத்தது ஆறாம் வேற்றுமை. அது ஆது ஆ அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை. உரிமைப்பொருள் இடம்பெற்று வரும். உரிமைப்பொருள் அப்படிங்கிறது கிழமை பொருளில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தற்கிழமை பிரிதின் கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. ராமனது வில் உரிமை பொருள். ராமனுடைய வில் அப்படிங்கிறது உரிமை. நண்பனது கை, நண்பனுடைய கை அப்படின்னு அர்த்தம். ஆ அ ஆகிய உருபுகளை இக்காலத்தில் பயன்படுத்துவது கிடையாது. ஒரு காலத்தில் பயன்பாட்டில் இருந்தது. அடுத்து 7. 7 இடப்பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. கண், மேல், கீழ், கால், இல், இடம் இது போன்ற உருபுகளும் உண்டு. இடம் காலம் என்பது அதிகமாக வரும். எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, ஊரில் மழை பொழிஞ்சுதான். இரவின் கண் மழை பொழி, இரவு நேரத்தில் மழை பொழிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பெட்டியில் பாருங்கள், இல் என்னும் உருபு ஐந்தாம் வேற்றுமையிலும் ஏழாம் வேற்றுமையிலும் உண்டு. ஆனால் நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை, இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமை. இதுதான் ரொம்ப முக்கியம் பார்த்துங்க. எட்டாம் வேற்றுமைக்கு தான் விழி வேற்றுமை அப்படின்னு சொல்கிறான். விழி வேற்றுமை அப்படின்னா விழித்து சொல்லுது. கண்ணா வா, அண்ணன் என்பதை அண்ணா அப்படின்னு சொல்கிறோம். கண்ணா இங்கே வா அப்படின்னு அண்மையில் தூரத்தில் இருக்கிறவங்கள விழித்து சொன்னால் போதும். இதுதான் வந்து ஒரு அட்டவணை. இது தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் தேர்வில் எப்படி வினாக்கள் கேட்டாலும் எழுதிடலாம். முதல் வேற்றுமை உருபு கிடையாது. சொல்லுருபு அப்படின்னா ஆனவன், ஆவான், ஆகின்றான் என்று வரும். பொருள் வந்து பயனிலை ஏற்றலாக வரும். இரண்டாம் வேற்றுமை ஐ உருபு, சொல்லுருபு கிடையாது. சைபுடு பொருள் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. மூன்றாம் வேற்றுமை ஆள், ஆண், ஒடு, ஓடு. சொல்லுருபாக கொண்டு, வைத்து, உடன், கூட அப்படின்னு இடம்பெற்று வரும். பொருள் வந்து கருவி கருத்தா உடனிகழ்ச்சி பொருளில் வரும். நான்காம் வேற்றுமைக்கு கூ என்பது உருபு, ஆக பொருட்டு நிமித்தமாக வரும். கொடை பகை நட்பு தகுதி அதுவாதல் பொருட்டு முறை எல்லை என்ற பொருளில் வரும். ஐந்தாம் வேற்றுமை இல் இன் என்பது வரும். இது இலிருந்து நின்று காட்டிலும் பார்க்கிலும் என்பதாக சொல்லுருபுகள் இடம்பெற்று வரும். நீங்கள் ஒப்பு எல்லை ஏது என்ற பொருளில் வரும். ஆறாம் வேற்றுமை அது ஆது ஆ என்பதாக வரும். சொல்லுருபாக உடைய. பொருள் கிழமை பொருள் தற்கிழமை பிரதின் கிழமையாக. ஏழாம் வேற்றுமை கண்ணுருபு, பொருள் இடம் காலம். எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை, இதுக்கு சொல்லுருபு கிடையாது, உருபு கிடையாது. விழித்தல் அழைத்தல், தூரத்தில் இருக்கிறவங்கள அழைத்து சொல்வது. இப்போ சொல்லுருபுன்னா எந்த உருபு? இப்போ பொருட்டுங்கிறது எந்த வேற்றுமைக்கு வரும்? நான்காம் வேற்றுமை வரும். இப்போ வினாக்கள் இப்படி தான் கேட்பாங்க. அதனால் கொஞ்சம் இந்த பெட்டியை தெளிவாக பார்த்து வச்சிங்க. அடுத்த பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காட்டுவதற்கு என்னது? வேற்றுமை இடம்பெற்று வரும். அடுத்து எட்டாம் வேற்றுமை என்னது? விழி வேற்றுமை தான். அடுத்து உடனிகழ்ச்சி பொருளில் வரக்கூடியது மூன்றாம் வேற்றுமை. அடுத்து அறத்தான் வருவதே இன்பம், எது? மூன்றாம் வேற்றுமை. அடுத்தது மலர் பானையை வனைந்தாள், இது ஒரு பொருளை உருவாக்குறது. அப்போ இது வந்து ஆக்கல் பொருளில் வந்திருக்கிறது. அடுத்தது பொறுத்துக. மூன்றாம் வேற்றுமைக்கு என்ன வரும்? மண்ணால் குதிரை செய்தான், ஆள் வருதா? அடுத்தது நான்காம் வேற்றுமைக்கு என்ன வரும்? ராமனுக்கு தம்பி லக்ஷ்மணன், இங்கே கூ இருக்குல்லையா, அப்போ இது ரெண்டு. அடுத்து ஐந்தாம் வேற்றுமைக்கு என்ன வரும்? ஏவுதல் சிலையில், ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன், இது ஐந்தாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமைக்கு பாரியினது தேர், இது ஆறாம் வேற்றுமை. இந்த மாதிரி பயிற்சி வினாக்களை தெளிவாக பாருங்கள். கண்டிப்பாக அங்கே வினாக்கள் அதிகமாக கேட்பாங்க. அப்படியே இருக்கிற வினாவை அப்படியே கூட எடுத்து கேட்டுருவாங்க. அடுத்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான பகுதி. இதில் வந்து இந்த நிறுத்தற்குறிகள் கேட்டிருக்காங்க. நிறுத்தற்குறிகள் எங்கெல்லாம் இடம்பெற்று வரும்? ஒரு பொருள்களை இப்போ இது முதல்ல காற்புள்ளி, இதுக்கு பேர் காற்புள்ளி, கமான்னு சொல்லுவோம், காற்புள்ளி. பொருள்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி இடுறோம். இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதெல்லாம் ஐந்து நிலைகள் அப்படின்னு சொல்கிறக்கூடிய இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட நிலைகள் வருகின்ற பொழுது காற்புள்ளி தான் வரும். கடிதத்தில் வெளி முன் காற்புள்ளி கண்டிப்பாக வரும். ஒரு கடிதத்துக்கு முன்னாடி அன்புள்ள நண்பா அப்படிங்கிற இடத்துல. அதே போல் வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி கண்டிப்பாக வரும். வினையெச்சம் எது? சென்று வாழை இலை பறித்தான். இப்போ சென்றுங்கிறது வினையெச்சம். அதே போல் மேற்கோள் ஒற்றை மேற்கோள் இருக்குது, இரட்டை மேற்கோள் இருக்குது. எங்கெல்லாம் இரட்டை மேற்கோள் வருதோ அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக காற்புள்ளி இடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முகவரியில் எண், ஆண்ட ஒரு தெருவினுடைய பெயர்கள் கடைசியில் தான் என்ன பண்ணும், முற்றுப்புள்ளி வரும். அதுக்கப்புறம் அரைப்புள்ளி. அரைப்புள்ளிங்கிறது மேலே ஒரு புள்ளி வச்சு கீழே கமா போடுறது தான் அரைப்புள்ளி. இது செமிகோலன் என்று அழைப்பாங்க. இதில் வந்து ஒரே இழுவாயில் பல வாக்கியங்கள் தொடருகின்ற பொழுது இது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை சொல்லக்கூடிய இடத்துல வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது முக்கார் புள்ளி, மேலே ஒரு புள்ளி மறுபடியும் இன்னொரு புள்ளி, இது முக்கார் புள்ளி. உதாரணத்துக்கு சிறு தலைப்பான தொகை சொல்லை விரித்து சொல்லுகின்ற விதத்தில் முத்தமிழ் இயலிசை நாடகம் அப்படிங்கிற இடத்துல கண்டிப்பாக வருமா. அடுத்து முற்றுப்புள்ளி, ஒரு செயல் சொற்றொடரில் இறுதியில் கண்டிப்பாக வரக்கூடியது முற்றுப்புள்ளி. சொற்குற்றங்களை அடுத்து முற்றுப்புள்ளி கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்குறுக்கம்னா இப்போ ஊராட்சி ஒன்றிய திருவிக்கா, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, அதெல்லாம் சுருக்கி சொல்லக்கூடிய இடத்துல கண்டிப்பாக வரும். ஒரு பெயரின் தலைப்பெழுத்தை சொல்லக்கூடிய இடத்துல கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வரும்னு சொல்கிறாங்க. அடுத்து வினாக்குறி வரக்கூடிய இடத்துல எதுவும் வினாக்குறி போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வியப்புங்கிறது ஆச்சரியம். எங்கெங்கே மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல், இங்கெல்லாம் கண்டிப்பாக நமக்கு வியப்பு போட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒற்றை மேற்கோள், தனி சொல்லையோ அல்லது தனி எழுத்தையோ விளக்கி காட்டக்கூடிய இடத்துல கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இரட்டை மேற்கோள், நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளிலோ பொன்மொழிகளிலோ குறிப்பிடக்கூடிய இடத்துல இரட்டை மேற்கோள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் இதை கேட்குறது கிடையாது. நிறுத்தற்குறிகளை கொடுத்துட்டு எது சரியானது அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. இது பள்ளி பாட தேர்வுகளில் மொழிபெயர்ச்சியில் கேட்குறாங்க, 9, 10, 11, 12. அதே நம்ம TNPSCலையும் ஒரு வினா இதில் கேட்குறாங்க. அடுத்து பார்த்திங்கனாக்கா நம்ம கலைச்சொல் அறிவோம். இப்பயும் நம்ம ஆங்கில கலைச்சொல்லுக்கு தமிழ். பஞ்சுவேஷன் நிறுத்தற்குறி, அடுத்து அணிகலன், அடுத்தது டேலண்ட் திறமை, டிரான்ஸ்லேட் மொழிபெயர்ப்பு, அவேர்னஸ் விழிப்புணர்வு, ரிஃபார்ம் சீர்திருத்தம். இதெல்லாமே பயிற்சி வினாக்கள். ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய பகுதிகள் இதெல்லாம். வேற்றுமை என்பது 8 வகையில் இருக்கிறத தெளிவாக பார்த்துங்க. கண்டிப்பாக அங்கேருந்து ஒரு வினா தவற விட்டுட்டோம்னா கூட நம்மளுடைய எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாக இருக்கும். எத்தனையோ நண்பர்கள் அந்த மாதிரி ஒரு மதிப்பெண்ணில் வாழ்க்கை இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் நானும் ஒருவன். ஒரு மதிப்பெண் நான் எடுத்திருந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே அரசு பணிகளுக்கு நானும் போயிருந்திருப்பேன். அந்த மாதிரி ஒவ்வொரு வினாவும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பாருங்கள். ரொம்ப பேசிக்காக இருக்குது, எளிமையாக இதுவாக நமக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு போவோம். அதில் தான் நம்ம தப்பு பண்ணிட்டு வந்திருப்போம். அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியும் ரொம்ப முக்கியமானது. காணொளிகளை கடைசி வரை பார்த்த நண்பர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை பற்றிய செய்திகளை சொல்லுங்கள். தினமும் உங்களுக்கான தேவைகளை நான் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காணொலிகளில் பதிவிடுறேன். நீங்களும் இதை பாருங்கள், பயனடைங்க. நீங்கள் எனக்காக ஏதாவது நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தேவையான பொழுது எடுத்து அப்பப்போ பாருங்கள். நண்பர்களுக்கும் இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். உங்களை ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க. அடுத்தது ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.